யார் அவன் ஸ்ரீ? யார் அவன்? அவன் என்ன ஆனால் எங்களுக்கு என்னடா? அவன் பைத்தியமானா எங்களுக்கு என்ன? அவன் டிரான்ஸ்ஜெண்டர் ஆனால் எங்களுக்கு என்ன? அவன் இருந்தால் எங்களுக்கு என்ன? செத்தா எங்களுக்கு என்ன? ஏன் அவன் எக்கேடு கெட்டு போனால் நாங்கள் எதுக்கு கவலை பண்ணோம்? கேட்குறவங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன ஆனால் ஸ்ரீயை பற்றி இங்கே யாரும் எதுவும் பேச போகிறதில்ல. ஸ்ரீயோட நிலைமையை பற்றி யாரும் இங்கே பேச போகிறதில்ல. ஆனால் ஸ்ரீ மாதிரியே இங்கே ஏகப்பட்ட பேர் நம்மளை சுற்றி இருக்கிறாங்க. இவ்வளவு ஏன், நம்மளுமே சில நேரங்களில் ஸ்ரீ மாதிரி தான் இருப்போம். என்ன, ஸ்ரீக்கும் நமக்கும் ஒரு நூல் அளவு வித்தியாசம், அவ்வளவுதான். மற்றபடி அவனுக்கு இருக்கிற பிரச்சனை, அவனுக்கு இருந்த பிரச்சனை அத்தனையும் நமக்கும் இருக்கு. ஒவ்வொருத்தனும் வெளியில் எவ்வளவு சிரிக்கிறாங்களோ, எவ்வளவு ஜாலியாக இருக்கிறாங்களோ, அதை பற்றியெல்லாம் அவன் நல்லா இருக்கேன் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துடாது. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதமான டிப்ரெஷனில் உள்ளே உட்கார்ந்து இருக்கிறாங்க. என்ன தெரியுமா ஒரே ஒரு பிரச்சனை, நாம் அந்த மாதிரி ஆகாததுக்கு காரணம், நமக்கு சில பேர் இருப்பாங்க. சில பேர் ஸ்ரீயை பொறுத்த வரைக்கும் அவனோட சாபம் அவனுக்கு யாரும் இல்லை, அவனும் யாரையும் வச்சுக்கல. கூட ஒரு க்ளோஸாக சொல்லியிருக்காப்புல அவரே, நான் கொஞ்சம் ஷை டைப்பு, யார் கூடயும் அவ்வளோவா வந்து பெருசாக மிங்கிள் ஆக மாட்டேன், அதாவது எதையுமே எனக்கு என்ன அப்படின்றத ஓப்பனாக யார்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேன். அப்படி இருக்கிறப்ப யார் சார் சொன்னாலே யாரும் காது கொடுத்து கேட்குற நிலைமையில இல்லை சார். அப்படி சொல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னா நிறுத்தி நிப்பாட்டி நம்ம கூட உட்காந்து பேசுகிற அளவுக்கு அவன் பெத்த புள்ள கூட, கட்டின பொண்டாட்டி கூட, பெத்த அப்பா அம்மா கூட பேச நேரம் இல்லை. அவன் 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 லைஃப்பில், ஏன்னா அவனுக்கு உண்டான விஷயங்கள் அவனை பின்னாடிலேருந்து உதைக்கிறாங்க. அவன் நம்மளை போய் தேர்த்திக்கிட்டுலாம் கொண்டு வர முடியாது. அவனை தேர்த்திக்கிட்டு போகிறதுக்கே அவனுக்கு டைம் சரியாக இருக்குது. ஆனால் முடிஞ்ச, ஏன்னா இப்போ ஸ்ரீகா நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. ஒரு சில பேர் அப்படி சொன்னாலும் ஒரு சில பேர் வருத்தப்படுறாங்க. அவனை பற்றி கண்டுக்காதவங்களுக்கும் சரி, அவன் மேலே வந்து பாவப்படுறவங்களும் சரி, அவனை விட்டுருங்க. ஏன்னா அவனை திருப்பி கொண்டு வர வேண்டியது, அவனை திருப்பி அந்த மாதிரி நல்லபடியாக பழைய நிலைமைக்கு அவனை தேத்தி கொண்டு வர வேண்டியது அது உங்களோட சரௌண்டிங்ஸ். ஆனால் நம்ம சரௌண்டிங்கில் அதே மாதிரி வெளியில் சொல்லாமல் கொள்ளாமல் நிறையா பேர் இருப்பாங்க. நிஜமா சார் இருப்பாங்க, அது நமக்கு தெரியாது.
நல்லா இருப்பான், திடீர்னு சில பேர் செத்து போயிடுவான், சூசைட் அட்டம்ப்ட். நல்லா பேசிக்கிட்டு இருப்பான், நல்லா ஜாலியாக எந்நேரமும் சிரித்து பேசிக்கிட்டு இருப்பான், ஹார்ட் அட்டாக்கு, ப்ரெஷர். அந்த மாதிரி இருக்கிறவங்க இல்லை, முடிஞ்ச அளவுக்கு நமக்கு சில சிம்டம்ஸ் காட்டி கொடுத்துரும். என்னதான் ஒருத்தன் வந்து அதை மூடி மறைச்சு நான் நல்லா இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னாலும் அவனுக்கு க்ளோஸில் உள்ளவங்களுக்கு காட்டி கொடுத்துரும். ஆனால் இன்னொன்று சொல்ல கேட்டுங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க தயவு செய்து யாரையாச்சும் ஒருத்தரை முடிஞ்ச அளவு முடிஞ்ச அளவு மாரல் சப்போர்ட்டாக இருக்கும். மாரல் சப்போர்ட் யாரையாவது ஒருத்தரை வச்சுக்கோங்க. யாரையும் நம்ப முடியாத, நம்ம கஷ்டத்தை, நம்மளோட வலியை, வேதனையை நம்மளால் வெளியில் சொல்லி அழுக முடியாது. ஏன்னா நம்ம வீக்னஸை வச்சு நம்மளே திருப்பி அடித்தாலும் அடிப்பாங்களோ, அந்த மாதிரியெல்லாம் நிறையாவும் நடக்கும். எவனையும் நம்பி எதையும் சொல்லவும் முடியாது, அழுகவும் முடியாது. ஆனால் யாராச்சும் ஒருத்தர் ஒன்றுமே இல்லையா, நேராக கடலுக்கு போகல, ரூமுக்கு போகல, பாத்ரூமுக்கு போ, கத்தி அழுதுரு, உள்ளே இறக்கி வச்சுக்கிட்டோம்னு வைங்கல, கடைசியில் அது நம்மளை அப்படியே வேற ஒரு இதுவாக மாற்றி விட்டுரும், நம்மளே அறியாமல் மாற்றி விட்டுரும். அதனால் என்றைக்கும் இந்த இடத்துல ஒரு அளவுக்கு மேலே கணத்தை ஏற்றாதீங்க. இங்கே கணத்தை ஏற்றுனீங்கன்னா பணம் மாதிரி ஆகிடுவோம் அப்புறம். அதனால் முடிஞ்ச வரைக்கும். ஆனால் இன்னும் நல்லா தெரிஞ்சுங்க, யாரும் உங்களுக்கு உங்கள் கஷ்டத்தை பங்கு போட்டுக்க மாட்டாங்க. அதிகபட்சம் போனால் உங்கள் பாரத்தை இறக்கி வைக்கலாம். கே இப்போ சாமிக்கிட்ட போகிறோம், சாமி வந்து நமக்கு கேட்குமா? எதுக்கு கோயிலுக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறீங்க? சொல்லி அழுகிறதுக்கு எவன்ட்டையும் சொல்ல முடியலை, நீ கேளு. ஏன்னா அதை கேட்டுட்டு நம்மளை பார்த்து சிரிக்காது, கேட்டுட்டு நம்மளை பார்த்து நக்கல் பண்ணாது, மைண்டில் வச்சுக்கிட்டு டைம் வர்றப்ப நம்மளை திருப்பி அடிக்காது அதே விஷயத்தை வச்சுக்கிட்டு. அந்த ஒரு நம்பிக்கையெல்லாம் அங்கே போகிறோம். கடவுளாக இருங்க சார். கஷ்டத்தை ஒருத்தன் சொல்ல வந்தான்னா கடவுளாக மாறி கேளுங்க, வேறு எதுவுமே வேண்டாம். அவனை நீங்கள் ஓடி போய் அவனை காப்பாற்றலாம் வேண்டாம். பரவாயில்லடா விட்றா, பார்த்துக்கலாம்டா, என்னடா இப்போ எல்லாம் சரியாக போகும்டா, எந்திரிச்சு ஓடுறா, உன்னால் முடியாத இவ்வளோ தூரம் செஞ்சுட்ட, இதுக்கு மேலே உன்னால் செய்ய முடியாது, உன்னால் முடியும். ஒரு சின்ன வார்த்தைகள். ஆனால் அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு ஆறுதல் சொல்கிறவன்ட்டு ஆட்டையை போடுற வேலையை பார்க்காதீங்க. ஏன்னா அதையும் பார்க்குறாங்க. பாவம் பார்த்த மாட்டை பல்ல பிடிங்கி பார்ப்பாங்கம்பா இல்லை, அந்த கதை தான். அதனால் ஸ்ரீ நமக்கு தெரியாதவன், நமக்கு தெரிஞ்ச ஸ்ரீ நம்மளை சுற்றி இருப்பாங்க. அவங்கள முடிஞ்ச வரைக்கும் இந்த நிலைமையில அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணி பிரயோஜனம் இல்லை. ஓகே.